Hi hello, welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 6 வாழ்க்கை துணை நலம்ல இருந்து குறள் எண் 58 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? பெற்றார் பெறின், பெற்றார் அப்படின்னா வந்து தம்மை அடைந்தவர். தம்மை அடைந்தவர்னு வந்து யாரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா கணவரை வந்து சொல்றாங்க. பெறின் அப்படின்னா வந்து தமக்கு உரியவராக பெற்றாள். யாரு? கணவரை வந்து தமக்கு உரியவராக பெற்றாள். பெறுவர் பெண்டிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? பெறுவர் அப்படின்னா எய்துவர். பெண்டிர் அப்படிங்கறது வந்து இங்க யாரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா மனைவியை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த வரியில வந்து பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. பெரும் சிறப்பு அப்படின்னா வந்து பெரிய பெருமை மிக்க, புத்தேளிர் அப்படின்னா வந்து வானவர்னு சொல்லலாம், தேவர்கள்னு சொல்லலாம். வாழும் உலகு அப்படின்னா வாழ்கின்ற உலகம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, தம்மை அடைந்தவர், அதாவது கணவரை வந்து தமக்கு உரியவராக பெற்றால் அப்படி பெறுகின்ற மகளிர், அதாவது மனைவியர் வந்து பெரிய சிறப்பு மிக்க தேவர்கள் வாழ்கின்ற உலகை பெறுவர் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்தரலாம். பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.